மனதின் குரல் நிகழ்ச்சியில் நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்றி இருபதாவது அத்தியாயம் இன்று ஒலிபரப்பானது. இதில் நாட்டின் மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாக ஜவுளித்துறை கழிவுகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, ஜவுளித்துறை கழிவுகளை ஏற்படுத்தும் நாடுகளில் உலகளவில் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா விளங்குவதாக கூறினார். தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் ஜவுளித்துறை கழிவு மேலாண்மை மேற்கொள்ளப்படுவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். மகாராஷ்டிர மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi பல்வேறு நலத்திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். முன்னதாக இன்று காலை நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் தலைமையகத்தில் ஆர் எஸ் எஸ் நிறுவனர்கள் கேசவ் ஹெக்டேவார், மாதவ்ராவ் கோல்வார்கர் ஆகியோருக்கு அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வின் போது ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பிற இந்திய மொழிகளுக்கும் இந்திக்கும் இடையே போட்டி இல்லை என்றும் அனைத்து மொழிகளும் இந்தி மொழியால் வலுப்படுத்தப்படுவதாகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பாஜக மகளிர் அணி சார்பில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட ராணி வேலுநாச்சியார் உட்பட வீராங்கனைகள் குறித்த இணைய புத்தக வெளியீட்டு விழா புதுதில்லியில் நடைபெற்றது. பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா உட்பட பலர் கலந்து கொண்டனர். பிரதமர் நரேந்திர மோடியின் பணிகளை நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் அங்கீகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய அரசியல் அமைப்பின் கீழ் அடிப்படை உரிமை நியாயமான கட்டுப்பாடுகளை கொண்டுள்ளது என்றார். இதன் அடிப்படையிலேயே ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தபோது அரசியல் அமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தம் கொண்டுவரப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனை எதிர்க்கட்சிகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இரண்டாயிரத்தை தாண்டியுள்ள நிலையில் இந்தியா சார்பில் அறுபது டன் நிவாரணப் பொருட்களுடன் ஐந்து விமானங்கள் யாங்கூன் சென்றடைந்துள்ளன. இதுகுறித்து பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், ஆபரேஷன் பிரம்மா என்ற பெயரில் நடைபெறும் இந்த மீட்பு பணியில் நூற்று பதினெட்டு உறுப்பினர்களை கொண்ட இந்திய ராணுவ மருத்துவ குழுவினர் மியான்மரில் களமிறக்கப்பட்டுள்ளதாக கூறினார். நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று தலைசிறந்த மருத்துவர்களாக மாணவர்கள் வர வேண்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் கல்வி பயிலும் பிளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கான இலவச நீட் தேர்வு பயிற்சி மைய திறப்பு விழாவில் தொலைபேசி வாயிலாக பேசிய அமைச்சர், ஏழை மாணவ மாணவிகள் எந்த தடைகளுமின்றி தேர்வை எதிர்கொள்ள இந்த பயிற்சி மையம் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். இளைய சமுதாயத்தினரின் முன்னேற்றத்திற்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
மாதாந்திர அளவை தாண்டி ஏ டி எம்களில் பணம் எடுப்போரிடம் கட்டணம் வசூலிக்கும் ரிசர்வ் வங்கியின் உத்தரவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குறைவான இருப்பு தொகை என சொல்லி அபராதம் விதிக்கப்பட்டதாகவும், தற்போது மாதாந்திர அளவை தாண்டி ஏ டி எம்களில் பணம் எடுக்கும் ஒவ்வொருவரிடமும் இருபத்தி மூன்று ரூபாய் கட்டண பிடித்தம் செய்ய ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இது ஏழை மக்களுக்கு வங்கி சேவைகள் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தை சிதைத்துவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்ட பயனாளிகள், மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறும் பெண்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் மேன்மையையும் வீரமங்கை ராணி வேலு நாச்சியாரையும் தேசிய அரங்கில் வெளிப்படுத்துவதில் பாஜக மிகுந்த பெருமை கொள்வதாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ராணி வேலு நாச்சியார் வீரம் மற்றும் தீவிர தேசபக்தியின் உருவகமாக திகழ்ந்ததாகவும், பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது மொழிகளில் புலமை பெற்றிருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். I P L cricket தொடரில் இன்று இரண்டு ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. விசாகப்பட்டினத்தில் இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு நடைபெறும் முதல் ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஹைதராபாத் சன்ரைசர்ஸை எதிர்கொள்கிறது. கவுஹாத்தியில் இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸை எதிர்கொள்கிறது.